நாதா, குமரா, நம என்று அரனார் ஓதாய் என ஓதியது எப்பொருள்தான்? வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா புறமின் பதசேகரனே இரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே புரிவாய் மனநே புறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. அதாளியை ஒன்றும் அறியேனை அறத்திதாளியை ஆண்டது செப்புமதோ புதாளக்கிராத குலிக்கு இறைவா வேதாள கனம்புகழ் வேலவனே. மா ஏழ் சனனம் கெட மாயை விடா மூ ஏடனை என்று முடிந்திடுமோ? கோவே புறமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடு அருவித்துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே.